மதுராந்தகம் அருகே எண்டத்தூர் கிராமத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து 60 சவரம் நகை அரை கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை. மோப்பநாய் உதவியுடன் போலீசார் விசாரணை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே எண்டத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாண்டுரங்கன். இவர் உடல்நிலை சரியில்லாமல் தஞ்சாவூரில் உள்ள தனது மகள் வீட்டில் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது வீட்டில் அவரது மனைவி சரசம்மாள் மட்டும் உள்ளார். முன்பக்கம் உள்ள மாடி வீட்டை கூட்டிக் கொண்டு பின்புறம் உள்ள ஓட்டு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் இவர் வீட்டில் யாரும் இல்லாததால் இரவு வீட்டுக்குள் மர்ம நபர்கள் வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே பீரோவில் இருந்த 60 சவரம் தங்க நகை அரை கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளையடித்துள்ள சென்றுள்ளனர். இதுகுறித்து வீட்டின் உரிமையாளர் சரசம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் உத்திரமேரூர் போலீசார் மோப்பநாய் ஆஸ்கர் உதவியுடன் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆள் இல்லை, என்ன ஒண்ணு ஆள் உள்ள இருந்து ஆள் காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க. லைட்டு கீட்டு
கேட்டு தான்.
அதனால
கூட்டெல்லாம் ஒரு இது கிடையாது.
கூட்டெல்லாம் வந்து கிடையாது.
சத்யா, அது வித்யா. அவங்க you number சொல்றா.
இன்னொரு நம்பர் இருக்கா உங்களுக்கு?
ஆ, நோட் பண்ணு, 9382.
சார் வந்து போயிட்டு.
அக்கா அப்படியே கொடுத்தது. அதே மாதிரி இன்னும் அக்கா ஒன்று என் தம்பி சாப்பிட்டு.
ஏய் தமிழே, தமிழே.
சார் சார்.
அதை இது
கொஞ்சம் ஷூ போடு.
என் பேர் எழுதிங்களா? மேகனா ஜீரோ.
தமிழ்.
உத்தரவு தேவையில்லை.